என் அன்பு பிள்ளையே, உன் கண்ணில் ஏற்பட்ட கண்ணீரை கண்டு நான் கலங்கி நிற்கின்றேன். உன் கண்ணீரில் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட வலிகளால் நீ துடித்து அனுபவித்த அந்த நேரத்தை நினைத்து என் மனம் தாங்காமல் நானும் துடித்துக் கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் உன்னை எப்படி எந்த அளவில் பாதித்தது என்பதை என்னால் உணர முடிகிறது. நினைத்தாலே உனக்குள் ஏற்படும் நடுக்கமும் பயத்தை பார்க்கும் நான் கண்கலங்கி நிற்கின்றேன். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கிருக்கின்றது. நீ சமாளித்து நடை போட்டாலும் உன் மனதில் இருக்கும் குமுறலை வெளியே மற்றவர் உணராத வண்ணம் நீ நடந்து கொள்கின்றாய். கர்மவினை என் குழந்தையை கலங்க வைக்கும் போது நானும் உன்னுடன் தான் வலியை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன் சந்தோஷத்திலும் சரி, துக்கத்திலும் சரி, உன்னுடன் தான் நான் இருப்பேன் தங்கமே. உன் வலியை நான் மாற்றுவேன். என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். உன் கண்ணீர் கவலை எல்லாம் முடியப் போகின்றது. கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்துக் கொண்டிருக்கின்றது. பந்தய கோட்டை எட்டும் தருவாயில் அது உன்னை சோதித்து பார்க்கும். உன் பலம் என்ன, நம்பிக்கை என்பது எந்த அளவில் இருக்கின்றது என்று அது சோதிக்கும். அந்த கட்டத்தில்தான் நீ இப்பொழுதிருக்கின்றா. உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நானே. உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ அழாதே. உனக்கான அனைத்தும் என்னிடம் தயாராக உள்ளது. அது மற்ற விஷயங்களைப் போல நிலையற்றவை அல்ல. உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும் பொக்கிஷம். உன்னை நான் சரி செய்வேன். உன்னுடன் நான் இருப்பேன். உன் சந்தோஷத்திலும் சரி, துக்கத்திலும் சரி, நான் எப்பொழுதும் உனக்கு துணை இருப்பேன் தங்கமே. உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. அது விரைவில் நடந்தே தீரும். இது உன் சத்திய வாக்கு. கலங்காதே. இன்னும் இரண்டே நாட்களில் நீ நினைத்ததை கண்டிப்பாக நடத்தி காட்டுவேன். எனதருளால் உனது வேண்டுதல்கள் நிறைவேறி உன் வாழ்வு நிறைவாக மிக சந்தோஷமாக இருக்கும். எது வந்தாலும் தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது தங்கமே. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கின்றேன் நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம். நல்லதோ கெட்டதோ நீ எதை செய்தாலும் அதற்கான விளைவு உன்னை நிச்சயமாக தேடி வரும். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் உடனே எழுந்துவிட தன்னம்பிக்கை என்ற உன் கைகள் உள்ளது, அது போதும் குழந்தையே. வாழ்க்கையை சிறப்பாய் வாழ்ந்திடலாம். எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாகவே வைத்திரு. தரம் உயர்ந்தால் தராதரம் உயரும். வார்த்தைகள் அழகானால் தகுதி உயரும். மௌனங்கள் இருந்தால் இருக்கும் இடம் அழகாகும். எண்ணங்கள் அழகாக இருந்தால் பாதைகளும் அழகாகும். நம்பிக்கை இருந்தால் நம் வாழ்க்கை செழிப்பாகும். யாரும் அறியாத முகம் அனைவரிடமும் உண்டு. அது தெரியாத வரை அனைவரும் நல்லவர்களே. மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய குட்டைக்கு ஒப்பாகும். கோபத்தில் ஒருவரை ஒரு அடி அடித்து விடுவது எளிது. ஆனால் எழும் கையை தாழ்த்தி மனதை கட்டுப்படுத்தி அமைதியாயிருப்பது கடினமான செயல். இந்த கடினமான செயலைத்தான் நீ பழகிக் கொள்ள வேண்டும் குழந்தையே. நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் வாழ்வில் எதையும் நிச்சயமாக சாதிப்பார்கள். ஆயிரம் உண்மைகளை நீ பொய்யாக்கலாம், ஆயிரம் பொய்களை நீ உண்மையாக்கலாம். ஆனால் ஒருபோதும் உன் மனசாட்சியை உன்னால் பொய்யாக்க முடியாது. விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, எவருக்கும் நாம் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது குழந்தையே. உருவத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் குழந்தையாயிரு. இந்த உலகமே உன்னை நேசிக்கும். மற்றவர்களுக்கு நீங்களே வலிய செய்யும் மூன்று விஷயங்களுக்கு மதிப்பிருக்காது. அறிவுரை, உதவி, அன்பு. சில மனிதர்கள் கற்றுத்தரும் பாடங்கள் புத்தகத்திலும் இருப்பதில்லை. புத்தகங்களை இழந்துவிட்டு அறிவை தேடுகின்றோம். உறவுகளை இழந்துவிட்டு அன்பை தேடுகின்றோம். நம்மை நாமே இழந்துவிட்டு நிம்மதியை தேடுகின்றோம். இருப்பதை தொலைத்து இல்லாததை தேடுவதையே வாழ்க்கை என வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். காலம் எதையும் மறக்கடிப்பதில்லை, ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை மட்டுமே தருகின்றது. பல வேளைகளில் உன்னை ஏமாற வைப்பது கொஞ்சம் அதிகப்படியான இரக்க குணம்தான் குழந்தையே. பலம் என்பது வேறென்றும் இல்லை. கதறி அழ ஆயிரம் காரணங்கள் இருக்கும் போதும் சிரிப்பை தேர்ந்தெடுப்பது தான் உண்மையான பலம். அனைத்தும் கிடைத்தால் அலட்சியம் வந்துவிடும் என்பதால் தான் சிலவற்றை கிடைக்காத வரிசையிலேயே வைத்திருக்கின்றது இந்த காலம். கோபத்தின் போது வார்த்தைகளில் நிதானம் தேவை. கோபம் தீர்ந்துவிடும், ஆனால் வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும் பிறர் மனதில் ஆறாத வலிகளா. அவரவரின் நியாயம் அவரவருக்கே. இங்கு பிறரின் எண்ணத்திற்கு மதிப்பில்லை குழந்தையே. எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாயிரு, ஆனால் மனிதர்களிடம் மட்டும் விழிப்பாயிரு. சில அவமானங்களுக்கும் அனுபவங்களுக்கும் பிறகு வாழ்க்கை ஒரு புதிய கோணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் வாழ்க்கையின் திருப்புமுனையாக இருக்கும். நாம் யாரும் தானே மாறுவதில்லை, யாரோ ஒருவரால் மாற்றப்படுகின்றோம். நல்லவராக, கெட்டவராக, ஏமாளியாக, அப்பாவியாக, அறிவாளியாக, முட்டாளாக. நீ நேசிக்கும் இதயம் உன்னை திட்டினால் கவலைப்படாதே. உன்னை காயப்படுத்தும் முன் அது கவலைப்பட்டு கொண்டு தான் இருக்கும் குழந்தையே. உடைந்து போக ஆயிரம் காரணங்கள் உண்டு. உயர்ந்து வர ஒரே வழிதான் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை மட்டும்தான். முடியும் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் விடியும். நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது. மனம் குழப்பத்தில் இருக்கும்போது மௌனமாக இரு. மனம் கஷ்டமாக இருக்கும்போது தைரியமாக இரு. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்கின்றார். அதுவே உன் வாழ்க்கையின் வெற்றியடைய உதவும். அன்பு குழந்தையே, உன் குறைகளை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. உனக்காக நான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். என்னை முழுமையாக நம்பு குழந்தையே. ஒருபோதும் உன்னை ஏமாற்ற மாட்டேன். மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில்.